ஆ சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் மணி பேசுகிறேன் சார், பாண்டிலேருந்து.
ஆ சொல்லுங்க.
சார் அதான் இந்த அஹ், கட்டடத்துக்கு வந்து தலைவர் பேரை வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்களா சார்?
ம்
இப்போ அதில் முக்கியமான ஒரு மூணு மூணு கோரிக்கைன்னா என்னென்ன சார் வைக்கலாம்?
ஃபர்ஸ்ட்டு கோரிக்கை வந்து கேப்டனால் மீட்கப்பட்ட அந்த இடத்துக்கு captain பேர் வைக்கணும்.
சரிங்க சார்.
ஆமாம், அது வந்து எல்லார்ட்டையும் நாசர் சாராக இருக்கட்டும், விஷால் சாராக இருக்கட்டும், கார்த்திகேயன் இருக்கட்டும், அது தாண்டி பொதுக்குழு உறுப்பினர் அனைவருக்கும் நான் ஒன்றும் அங்கே மெம்பருங்கிற உரிமையில நான் கேட்குறேன், அது வந்து அவரோட பேர் வைக்கணும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஆமாம். அப்போ
இந்த அவரோட அந்த உணவு கொடுக்கக்கூடிய அந்த விஷயம் வந்து அந்த பில்டிங்லேயும் தொடரணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள்ல வந்து பண்ணலாங்களா சார்?
இல்லை, அது வந்து அவங்களோட இஷ்டம் இல்லை, அதை நம்ம சொல்ல முடியாது. அது அவர் வந்து கொடுத்தாரு, இவங்க கொடுங்க அப்படின்னு சொல்ல முடியாது, கொடுக்காதீங்கன்னு சொல்ல முடியாது.
ம்
ஏன்னா அவர் மிகப்பெரிய நடிகராக இருந்தால் கொடுத்தாரு. பட் அதுதான் நான் தலையில்லை.
ம் ம் ம்
எனக்கு வந்து அவர் வந்து cinema வுக்கு அவ்வளோ உதவி பண்ணதுனால அவர் பேரை வைக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. அது இன்னைக்கு வந்து எல்லா நடிகர்களும் ஒத்துக்கிட்டாங்க.
சரிங்க சார்.
ஜாகுவார் தங்கம் சொன்னதை நாங்கள் பின்பற்றோம்னு எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம் ஆமாங்க சார். நிறைய பேர் இப்போ அதே வந்து ட்விட்டர் போட ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்போ
ட்விட்டர்லேயும் கூட நீங்கள் சொன்ன விஷயத்த வந்து போட்டுட்டு இருக்காங்க. அது மாதிரி மெரினால வந்து அவருக்கு இடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க சார்.
ஆமாம், அதனால
அதை பற்றி சார்?
கொடுத்தா நல்லதுதான். ஆனால் வந்து கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. அது நேற்றே எனக்கு தொண்டர்கள் சொன்னாங்க, நீங்கள் இதை சொல்றீங்க அதையும் சொல்லுங்கன்னு சொன்னாங்க.
சரிங்க சார்.
அது வந்து ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அது வந்து அவரோட இடத்துல வந்து சமாதி வைக்கணும்னு ஃபிக்ஸ் பண்ணி எல்லாம் வேலை நடந்துகிட்டு இருக்கு.
சரிங்க சார்.
அதனால அதை ஒரு குட்டி கலட்டா மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா ஆல்ரெடி தமிழக முதல்வர் வந்து அவர் ராஜ மரியாதையோட அவரை அடக்கம் பண்ணுறதுக்கான எல்லா வேலையும் பண்ணியிருக்காரு.
ம்
இன்னைக்கு வந்து மூவாயிரம் போலீஸ் போட்டு ஒரு அசம்பாவிதம் இல்லாமல் அத்தனை கூட்டத்தையும் கரெ கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதில் வந்து நம்ம எதுவும் எப்பவும் பண்ணிடுச்சு கேப் வருது.
சரிங்க சார்.
ஆமாம், புக் பண்ணியாச்சு, அங்கேருந்தே வருது. ஆமாம் ஆமாம், அங்கேருந்து வருது. ஆமாம், அதான் நீங்கள் உட்காருங்க உட்காருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் இல்லை. ஓகே, அப்படியா? சரி சரி, அதான் அந்த மாதிரி அது பண்ணலாம். வேற அடுத்தது
சரிங்க சார். இப்போ வடிவேலு வந்து அவரை பற்றி ஒரு டாபிக் போயிட்டு இருக்குல்ல சார், அதுக்கு ஏதாவது நீங்கள் ஏதாவது விமர்சனம் அது மாதிரி ஏதாவது விஷயங்கள் சார்?
அப்போ சொன்னாரா இப்போ சொல்கிறாரா?
இல்லை, இப்போ அவர் வரல அப்படின்றத அதாவது எல்லா எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. அவர் வந்து captain மன்னிக்கல.
இல்லை இல்லை, எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து இல்லை, அவர் வந்து பார்த்தா தொண்டர்களுக்கு கொஞ்சம் கோபமாக இருப்பாங்க, உண்மைதான். ஆனால் அதே சமயம் அவர் அந்த தொண்டர்கள் கோபத்தில் போலீஸ் பாதுகாப்போடு அவர் போய் பார்த்து அவர் அவர்கிட்ட போய், ஏன்னா அவர் அவரை எவ்வளோ தூக்கி விட்டார் வடிவேலை captain அவர்கள்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம் ம்
அதனால இது தப்பு இல்லை. தொண்டர்கள் திட்டினா கூட பரவாயில்லாம போய் அவர் போய் அவர்கிட்ட வந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க sir.
Okay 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 okay, thank you thank you.
சரிங்க சார். okay, நீங்கள் ஃப்ரீ ஆகிட்டு கூப்பிடுங்க. Thank you sir.
Ah.